om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவோட இரவாகவே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நாளை விடிய போகிற நல்ல நாளை உன் பிரச்சனைகளே இல்லாத நல்ல நாளாக உனக்கு விடிய வைக்கிறதுக்காக தான் இப்போது உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய மன கஷ்டமும் உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் எல்லாமே தீர்ந்து போய் நாளைக்கு நீ சந்தோஷமா மகிழ்ச்சியாக சிரித்து புன்னகையோடு வாழும்படி செய்வதற்காக நான் வந்துட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இன்னுமே நீ கற்றுக்க வேண்டிய சில பாடங்கள் இருக்கு. வாழ்க்கை எப்போ எப்படி யார்கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கணுன்ற விஷயங்களை எல்லாம் நீ வெளியே போய் யார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. வாழ்க்கை எப்படி வாழணுன்ற பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு உன் பெத்தவங்க கிட்ட நீ பேசும்போது, அவர்கள் கடந்து வந்த பாதையை கேட்டு தெரிஞ்சுக்கும் போது அதுவே உனக்கு பெரிய வழிகாட்டலாக பெரிய அறிவுரையாக இருக்கும். உன்னை பெத்தவங்க பார்க்காத கஷ்டத்தையும் அவங்களுக்கு கிடைக்காத அனுபவத்தையுமா நீ பெறப்போகிறாய்? உன்னை விட அவங்க அதிக வயசு வாழ்ந்தவங்க, அதிக கஷ்ட நஷ்டம் மனிதர்கள் எல்லாத்தையும் சந்திச்சவங்க. அவர்களிடம் பேசும்போதே எல்லா பாடங்களும் எல்லா புரிதல்களும் உனக்கு வந்துடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உனக்கு நேரம் கிடைக்கும்போது அவங்கக்கிட்ட உக்காந்து கொஞ்ச நேரம் எல்லாத்தையுமே கலந்து பேச தயாராக இரு. உன் பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணுன்ற எல்லா வித்தையும் அவங்க கற்றுக்கிட்டு தான் இது வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீயும் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அலட்டிக்காம, கவலைப்படாம, பதட்டப்படாம எல்லாத்தையும் ஒரே மாதிரி சமநிலையோட எதிர்கொள்ளும் வித்தைய அவர்களிடமிருந்து கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாகும்படியும் நீ நிம்மதியாக சந்தோஷமா வாழும்படியும் உனக்கான எல்லா வேலைகளையும் உன் சார்பில் செய்கிறதுக்கு உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். ஏதாவது ஒருத்தருக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது கடிகாரம் அப்போதான் ரொம்ப மெதுவாக நகர்ந்து போகும். இதுவே ஏதாவது ஒரு இடத்துக்கு நீ போகணும், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, தாமதமாகுதுன்னு நினைக்கும் போது கடிகாரம் அப்போதான் வேக வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கும். நீ சோகத்திலையும் கவலையிலையும் இருக்கும்போது கடிகாரம் கொஞ்சம் கூட நகராது. இதுவே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உனக்கு பிடிச்ச இடத்துல இருக்கும்போதும் உனக்கு பிடிச்ச வேலையை நல்லா ஆரம்பித்து அனுபவித்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதும் நேரம் நகர்வதே தெரியாமல் டக்குன்னு ஓடி போயிடும். இந்த நேரங்கிறது கடிகாரத்தில் இல்லை. கடிகாரம் எப்போது ஒரே மாதிரி ஒரே வேகத்தில் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் உன் மனநிலையை பொறுத்து தான் கடிகாரம் நிற்கிற மாதிரியும் நகர்ற மாதிரியும் ஓடுற மாதிரியும் ஓடாத மாதிரியும் தோன்றுகிறது என் செல்வமே. உன் மனநிலை மகிழ்ச்சியாக இருந்தால் வேகமாக போடுறது போலவும், சோகமாக இருக்கும்போது கடிகாரம் மெதுவாக நகர்றது போல இருந்தாலும் நான் எப்போதும் எல்லாவற்றையும் ஒரே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ.
நீ பார்க்குற விதத்தையும் உன் கண்ணோட்டத்தையும் மாற்றும்போது வாழ்க்கையின் இலக்கணம் என்னங்கிறது உனக்கு தானாகவே புரிஞ்சிடும் என் செல்வமே. நீ பார்க்குற மனிதர்களிலும் நீ பழகிற மனிதர்களிலும் சில பேர் உனக்கு வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்க. அவர்கள் எல்லாம் செஞ்சாலும், நல்லதை செஞ்சாலும் கெட்டதை செஞ்சாலும் அவங்க கிட்ட இருந்து வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கோ. நாளைக்கு வேறு யாரிடம் அதை நீ கற்றுக்கொள்ளணுன்றதுக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒவ்வொரு நாளும் நான் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பாடத்தை யார் மூலமாகவாவது கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதை புரிந்து கொள்ளும் தன்மையும் திறமையும் உனக்குள்ளே இருக்கும்போது நீ எந்த நிமிஷத்தில் எதையுமே வீணாக்க வேண்டாம். பல சமயங்களில் நீ தனிமையில் இருக்கும்போது தனிமையை போக்கும் விதமாக தேவையில்லாத பொழுதுபோக்குகளில் ஈடுபடுற. தனிமைக்கு எப்போதுமே ஒரு வசீகரம் இருக்குது. நீ தனிமையில் இருக்கும்போது உனக்குள்ளேயே அது உனக்கு கேள்வியை உருவாக்கி உன்னிடமிருந்தே அது பதிலையும் பெற்று உன்னையே சிந்தனை சவுக்கால அடிக்கக்கூடிய விசித்திரமானது தான் தனிமை. தனிமையில் இருக்கும்போது நீ முக்கியமான விஷயங்களை பற்றி யோசித்து முடிவெடு. அது நிச்சயம் உனக்கு சரியாகவும் உனக்கு நல்லதாகவும் உன் வாழ்க்கைக்கு ஏற்றாற் போலவும் இருக்கும் என் செல்வமே. எப்பவுமே உன் வாழ்க்கையில் யார் என்ன சொல்லுவாங்களோன்னு அடுத்தவங்களை பற்றி யோசிச்சினா ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையின் அழகான தருணங்களை நீ இழந்து கொண்டே இருப்பாய். எப்போது நீ எதை செஞ்சாலும் அடுத்தவங்களை பற்றி யோசிக்காத. உனக்கு சரியாக வருமா, உன் மனசுக்கு பிடிச்சிருக்கான்னு உன்னையும் அந்த செய்ய போகிற விஷயத்தையும் பற்றி யோசிக்கணுமே தவிர நீ செய்ய போகிற காரியத்தையும் அடுத்தவங்களையும் பற்றி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதே. நான் பேசுகிற சொற்களும் உனக்கு கொடுக்கும் அறிவுரையும் உனக்குள்ள பயத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக சொல்லலை, உண்மை என்னங்கிறத நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நான் சொல்கிறத கேட்டு உன் எண்ணங்களை எல்லாம் துணிவானதாக மாற்றிக்கிட்டு தைரியமாக நீ செயல்படும்போது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாமே உனக்கு வெற்றியாக மாறிடும் என் செல்வமே. ஒரு சில பேர் சில விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட போய் பேசவும் மாட்டாங்க, நீங்கள் செய்கிறது தப்புன்னு எடுத்து சொல்லவும் மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே அதை வச்சுக்கிட்டு வெளியே சொல்லாத கோழைகள் கிடையாது. ஏன் அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லாமல் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வருத்தப்படணும்னு யோசிக்கிறியா? உண்மை என்னன்னா, அவங்க மனசில் இருக்க அந்த வார்த்தைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது எங்கே அடுத்தவங்க மனசு காயப்படுவாங்களோ, அவங்க வலியை அனுபவிச்சிருவாங்களோன்னு மனதில் உள்ள வலிகளை மற்றவர்கள் மீது திணிக்க தெரியாம தான் சில மனிதர்கள் கோழைகள் போல தான் மனசுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட எதையும் சொல்லாமல் பகிராம தானே துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
என் அன்பு பிள்ளை, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவந்து தான் தீரும். என்னைக்கு இருந்தாலும் என்ன விஷயம்னு எல்லாருக்கும் தெரிய வரதான் செய்யும். அதனால் சில விஷயங்கள்ல அடுத்தவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லணும்னா அதை தைரியமாக கொஞ்சம் பக்குவமாக சொல்ல தயாராக இரு. எல்லா விஷயத்தையும் நீயே உன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தலையில் போட்டு சுமந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவங்கள நீ எவ்வளவு முழுசாக நம்பினாலும் எப்போதுமே உன்னுடைய பலவீனத்தையும் முக்கியமான ரகசியத்தையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. ஏன்னா நமக்கு நெருங்கிய சொந்தம் நெருங்கிய உறவுன்னு நினச்சி நீ சொல்லக்கூடிய ரகசியங்கள் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவங்க வெளியில் சொல்லும்படி ஆயிடுச்சுனாலோ அல்லது அவர்களே உனக்கு எதிரியாக மாறினாலோ அப்புறம் அதனால் நீதானே மன சங்கடத்தை அனுபவிக்க நேரும். நீ நம்பி சொன்ன உண்மையை அவங்க எப்போ எப்படி வேணும்னாலும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னால் மறைக்க முடியாத ஒரு விஷயம், உன்னால் ரகசியமாக பாதுகாக்க முடியாத விஷயம் இன்னொருத்தரால் பத்திரமாக பாதுகாக்கப்படும்னு ஒருபோதும் நம்பாதே என் செல்வமே. உன்னுடைய எல்லா உணர்வுகளையும் உன்னுடைய எல்லா ரகசியங்களையும் பலவீனங்களையும் நீ தான் பாதுகாப்பாக பத்திரமாக உனக்குள்ள வச்சுக்கணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னு நினச்சினா அப்புறம் காலம் முழுவதும் நீ அவங்களுக்கு பயந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே வாழ வேண்டியதாக மாறிவிடும். எப்போவுமே பார்வைக்கு இந்த murugan உனக்கு எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் உண்மையிலேயே நான் உனக்கு தகப்பனாக உன் உயிருள்ள வடிவமாக உனக்கு நல்லது செய்யவனாகவும் வேலை செய்பவனாகவும் உனக்கான உழைப்பை கொடுப்பவனாகவும் தான் இருக்கேன். உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கு என்னாலான எல்லா முயற்சிகளையும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ ஒருபோதும் எதுக்காகவும் கவலைப்படாத. உன் அப்பன் murugan நீ எதிர்பார்த்தது போல எல்லா விஷயங்களிலும் உனக்கான வெற்றியை கொடுப்பேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும்படியும் செய்ய போறேன். முதல்ல உன்னுடைய சக்தியையும் திறமையும் உன்னால் எது முடியும் எது முடியாதுங்கிற எல்லா பலம் பலவீனம் ரகசியங்களையும் முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. அதுக்கு பிறகுதானே நீ எந்த விஷயத்தையும் செய்ய எந்த அளவுக்கு முயற்சி செய்யணுன்ற விஷயம் உனக்கு புரிய வரும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. தனிமைங்கிறது நான் உனக்கு கொடுத்த தண்டனை கிடையாது. நீ தனிமையில் எல்லாத்தையும் யோசித்து நல்ல செயலாற்றணும், நல்ல முடிவெடுக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் உன்னை தனிமைப்படுத்திருக்கேன். இருளிலேயே இருக்கக்கூடிய உனக்கு வெளிச்சத்தை காட்டுவதற்காக தான் தனிமையை உருவாக்கி வச்சிருக்கேன் என் செல்வமே. நீ எதுக்கும் கவலைப்படாத. வெற்றி அடைஞ்சிட்டினா இந்த உலகம் மொத்தமும் உன்கிட்ட வந்து உன் கூட உன்னோட சேர்ந்து நிற்பாங்க. ஆனால் தோல்வி அடையும் போது நிஜமானவர்கள் மட்டும்தான் உன் கூட நிற்பாங்க.
அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தனிமை ஒன்றும் துக்கம் கிடையாது, இதுவும் ஒரு வகையில் சுகந்தான் நினச்சிக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நல்லா யோசித்து முடிவெடு. கடவுளை தவிர வேற எந்த ஆதரவும் இல்லாத என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் கடந்து வருவதற்கு வழிகாட்ட போறேன். அதிக வயசு ஆகலேனாலும் அதிக துன்பங்களை கடந்து வந்த என் அன்பு பிள்ளையான நீ இப்போது அனுபவசாலியாக மாறிவிட்டாய் தானே. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல வாழ்க்கையில பக்குவம் வந்து அமைதியாகி பொறுமையாகி எல்லா விஷயங்களையும் சந்திக்கவும் சமாளிக்கவும் தைரியமும் துணிவும் வந்துடும். அப்படிப்பட்ட அனுபவசாலியாக இப்போது நீ மாறிக்கிட்டே வர்ற. இனிமே எந்த வருத்தமும் கவலையும் உனக்குள்ள வேணாம். எல்லா வலியையும் வேதனைகளையும் கடந்து வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நல்வழியில் பயணம் செய்ய நீ தயாராகி கொண்டே இருக்கிறாய் என் செல்வமே. உண்மையிலேயே நிறைய அனுபவம் பெற்ற உன் வாழ்க்கையில இனி வாழ்க்கையை எப்படி வாழணுன்ற நல்ல முடிவெடு. உனக்கு துணையாக நீ என்ன செஞ்சாலும் உன் அப்பன் murugan கூடவே நிற்பேன். மாடிப்படி ஏறி போகணுன்னா எத்தனை படிக்கட்டுகள்னு யோசிச்சா முடியாது. அதே போலதான் உன் வாழ்க்கையில நீ முன்னேறணும்னா இன்னும் எவ்வளோ கஷ்டப்படணுமோன்னு யோசிக்காதே, பயப்படாதே. உள்ளத்தில் இறை நம்பிக்கையோட நீ எந்த விஷயத்தையும் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது, மாற்றி மாற்றி செய்யும்போது ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு சரியாக பொருந்தி உன் செயல்களில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எப்போது எதை நினைச்சும் பயப்படுவதோ தயங்குவதோ கலங்குவதோ கவலைப்படுவதோ கூடாது என் செல்வமே. வெற்றிங்கிறது சும்மா நீ ஜெயிச்சுட்டு சிரிக்கிறதுக்காக உனக்கு கொடுக்கவில்லை. வாழ்வதை புரிந்து கொள்வதற்காக படாத பாடுபடுகிற உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வெற்றியை கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். உன் பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீண் போகாது. என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு நீ விரும்பியதையெல்லாம் சரியானபடி சிறந்த நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய குறைகளையும் உன்னுடைய தவறுகளையும் அடுத்தவங்க பெருசாக பேசி உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்கன்னா அதுக்காக நீ கவலைப்படாதே. இனி வரும் நாட்களில் எந்த குறையும் இல்லாத நிறைவான பிள்ளையாக, நிம்மதியான வாழ்க்கையை வாழும் பிள்ளையாக நான் உன்னை மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. பசிங்கிறது மிக மிக கொடுமையான விஷயம். தனக்கு சாப்பிட எதுவும் இல்லை, வாழ்வதற்கு எதுவும் இல்லைன்னு வாழ்வாதாரமே இல்லாத சூழ்நிலையில தான் மனிதர்கள் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிற்கிறாங்க.
தன்மானத்தை இழந்து தலை குனிந்து அடுத்தவரிடம் கையேந்தி நிற்கும் அந்த அல்லல்ல இருக்கக்கூடிய எந்த மனிதருக்கும் நீ கை கொடுக்காம இருந்துடாதே. உன்கிட்ட கையேந்தி பசி நிற்கிறவங்களுக்கு நிச்சயமாக உன்னால் முடிஞ்ச உதவியை செய்ய. இப்படி மற்றவர்களுக்கு நீ மனசார மனநிறைவோட உதவி செய்யும் போது உன் வாழ்க்கையில் நீ வந்து என்கிட்ட கேட்காமலேயே உனக்கு தேவையான உதவிகளை உன் அப்பன் murugan நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். என்னை நம்பி என்னையே பிரார்த்தனை செய்து வாழும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். தினமும் நீ செய்கிற பிரார்த்தனைகளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததால தான் இப்போதே உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கு நல்லது செய்யணும்னு முடிவெடுத்து உன்னை பார்க்க வந்தேன். நாளையிலிருந்து நிச்சயம் நீ உறுதியாகவும் விரைவாகவும் எல்லா சிக்கல்களிலிருந்தும் மீண்டு வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போற. உன் வாழ்க்கையில இனி மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை நோக்கி வரும்படி நான் செய்வேனேன் செல்வமே. நீ தினமும் காலையில் எந்திரிக்கும் போதே இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும், இன்னைக்கு நல்லதே நடக்கும்னு நல்ல எண்ணத்தோட உன் வாழ்க்கையை தொடங்கும் போது அந்த நாளை உனக்கான நன்மையான நாளாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ நம்பிக்கையோடு தொடங்குகிற ஒவ்வொரு நாளும் உனக்கு நன்மை தரும் நாளாக, வெற்றி கிடைக்கும் நாளாகவும் இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எப்பவுமே உன்னை மதிக்காத இடத்துல நீ மண்ணை கூட மிதிக்கக்கூடாது. யார் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களோ அவர்களை மட்டும்தான் தேடி போகணுமே தவிர உன்னை மதிக்காம அலட்சியப்படுத்துகிறவங்களையும் அவமரியாதை செய்தவர்களையும் நீ கண்டுகொள்ளக்கூடாது. உன்னை பொருந்தாத இடத்துல பொருத்திக்க நினைக்காம உனக்கு எந்த இடம் சரியா வரும், எந்த மனிதர்களின் குணம் ஒத்து போகும்னு தெரிஞ்சு அவர்களிடம் மட்டும் பேசினால் பழகினால் போதும். உன்னை வரணும்னு ஆசைப்படாத, உன்னை விரும்பாத வீட்டுக்கு விருந்துக்காக கூட நீ போகக்கூடாது. நீ எங்கே இருந்தாலும் அங்கே உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். எங்கே போனாலும் அவர்கள் உன்னை முழு மனதோட வரவேற்கணும். அப்படி உன்னை விரும்பக்கூடிய இடத்திலும் உன்னை எதிர்பார்க்கும் இடத்துக்கு மட்டும் நீ போனீனா போதும். இப்போது உன் மனசில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நீ ஆசைப்பட்ட எல்லா காரியங்களையும் நான் நிச்சயம் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.